ஆ வெள்ளைக்கா ஆ வேலை வேலை.
மலையாளி ஏலம்மா மாங்காய் மட்டுமா இன்னைக்கு?
ஆமாம், மாங்காய் ஒட்டு மாங்காய், நாட்டு மாங்காய்.
ஆ சரி, எடுங்க எடுங்க பார்ப்போம்.
ஆமாம், ஏழாம் ஐம்பதாயிரம் ரூபாய் கேள்வி. ஐம்பதாயிரம் ரூபாய்.
ஐம்பது ரூபா என்ன கிலோயா?
அறுபது ரூபாய் கிலோ.
கிலோ அறுபது.
கிலோவுக்கு அறுபது ரூபாய் கேள்வி. அறுபத்தஞ்சு, அறுபத்தி எழுபது. ஏ கொண்டாங்க. எழுபத்தி எழுபது, எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு ரூபா. எழுபத்தஞ்சு விட்டலாமா? எண்பது ரூபாய் கேள்வி. எண்பது ரூபா. எண்பது ஒரு தரம், எண்பது ரெண்டு தரம், எண்பது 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 விடலாமா? எண்பது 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 வா. இந்த வாங்க எண்பது ரூபா. அண்ணாச்சி அக்கடா அடுத்த கேளுங்க. ஒரு ரூபா.
இந்த பையா
நம்ம அவங்களுக்கு பதினாலு கிலோ, பதினாலு தானேவா? அது எவ்வளோ? பதினஞ்சு, பதினாலு, பதினஞ்சா?
பதினஞ்சு ஆயிரத்தி
இது என்ன இனம் மாங்காய்?
ஆ, இது வந்து நாட்டு மாங்காய்.
வெள்ளரி மாங்காயா?
ஆமாம், இது கறிக்கு போடக்கூடிய அவியலுக்கு
கறிக்கு போடக்கூடியது.
அது வந்து ஊறுகாய்க்கு போடக்கூடியது.
அவியலுக்கு சாமா மீன்கறி.
அது ஊறுகாய்க்கு போடக்கூடியது.
ஆமாம், எடுங்க.
ம்
ஒரு ரூபா.
இப்போ கொடுக்குறது ஊறுகாய் போடக்கூடியது.
சார், இது கூடுதல் ஊறுகாய் போடுவாங்க.
ம்
அது வந்து சாம்பாருக்கு போடக்கூடியது, இது ஊறுகாய்க்கு போடக்கூடியது.
ஆமாம், ஊறுகாய் போட்டால் சூப்பராக இருக்கும். ஊறுகாய் ரொம்ப நல்லா இருக்கும். ஆமாம்.
கல்ல மேல பிடிச்சி
ஆ கேளு.
எல்லாம் மேலே பெருசு.
இருபத்தஞ்சு ரூபாய் கேள்வி. முப்பது ரூபாய் கேள்வி. முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா. ஆறு, ஏழு, நாற்பது, ஒன்று, நாற்பத்தொன்னு, நாற்பத்தி மூணு,
எங்க யாரும் கூ யாரும் கூட்டின மாதிரி தெரியலையே. அப்படியா?
நீங்க வேணா கேட்டுடுங்க.
ஓ, கண் சாய்.
நாற்பத்தி மூணு ரூபா. அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, ஐம்பது ரூபா.
ஓஹோ, ஆ, ஓஹோ, கண் வேலை செய்தோ.
ஒன்று, ஐம்பத்தொன்னு, ஐம்பத்தொன்னு, ஐம்பது ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஐம்பத்தஞ்சு ரூபா. ஐம்பத்தஞ்சு ஒரு தரம், ஐம்பத்தஞ்சு ரெண்டு தரம், ஆறு, ஐம்பத்தாறு ரூபாய், ஏழு, ஐம்பத்தேழு இங்க போச்சு. ஐம்பத்தேழு ரூபா, ஐம்பத்தேழு ரூபா, அறுபது ரூபா அங்க
அறுபது எங்க
ஆஹா,
போச்சு. அறுபது ரூபா அங்க போச்சு. அறுபத்தி அஞ்சு ரூபா இங்க போச்சு. அறுபத்தஞ்சு இங்க போச்சு. அறுபத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா.
முகேஷ் என்ன முகேஷ்
எஸ்பி
மிளகா மிளகாட்டுங்க, குத்து மிளகா.
சரிவா. டேய் குருசாமி, கொடுத்து ஆள் கொடுத்தா
இந்த வெண்டை வெண்டைக்காட்டு வெண்டைக்காட்டுங்க. எஸ்பி வெண்டை கணக்கா வெண்டை கணக்கலாம்.
வெட்டு வெட்டுங்க வெட்டுங்க, ஆள் நிற்கும் வெட்டுங்க.
இது தக்காளி ஏலம் போட்டாச்சா?
இல்லை, இனிதான் இனிதான்.
இனிதானா?
நீங்க கேமரா ரெடி ஆன் பண்ணி வச்சிடுங்க.
எல்லாம் தயாராக இருக்கு. தலைவர யூடியூப் Pon Suresh Rajan
வெண்டைக்காய்.
சுரேஷ் ராஜன் அவர்கள்
ஆ
லைக் பண்ணணுமா ஷேர் பண்ணணுமா?
என்ன வேணே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, இந்த ஐசன் கொடுக்குறியா?
தலைவருக்கு பாட்டெல்லாம் உண்டு.
இது பாட்டு பாடு.
என்னடி முனியம்மா பாட்டு பாடினாரு.
கேளுங்க. ஒரு ரூபா, பத்து ரூபாய் கேள்வி, பதினஞ்சு ரூபாய் கேள்வி, பதினாறு ரூபாய் கேள்வி, பதினாறு ரூபா, பதினாறு ரூபா, ஏழு, பதினேழு, பதினேழு ரூபா, பதினெட்டு, பதினெட்டு ரூபா, பதினெட்டு, ஒன்பது, இருபது, இருபது ஒரு தரம்,
ம்
அந்த கேள்விதான்.
இருபது ரெண்டு தரம், இருபது ரூபா, இருபது ரூபா, இருபது ரூபா, இருபது
அதுக்கப்புறம் எங்க
ஆளுக்கு
ரூபா, இருபது, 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 பதினேழு, இருபது, சனி கொடுத்துதான் இருபது,
கண்ணை குத்தி விடாத.
வெண்டையெல்லாம் கிடையாதுமா.
ஒன்னு, இருபத்தொன்னு, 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 இருபத்தொன்னு.
எஸ்பி
கடாங்க.
அடுத்த அடுத்த அடுத்த
அடுத்து விட்டுங்க. சரி, இருபது ரூபா.
கொடுங்க கொடுங்க. அறுநூறுவா கொடுங்கம்மா. அறுநூறுவா கொடுங்க, அறுநூறுவா.
அறுநூத்தி இருபது இருபது நம்ம கொடுங்க. ஆயிரத்தி இரநூறு மாங்காய் கொடுங்க.
சரி ஐயா, தனி பிஞ்சு
<laughs> இது வீரபாண்டிய கட்டபொம்மன் சிரிச்ச மாதிரில இருக்கு.
கேளுங்க. ஒரு ரூபா
ஆஹா.
பதினஞ்சு.
பதினெட்டு ரூபாய் கேள்வி, பத்தொன்பது ரூபாய் கேள்வி, பத்தொன்பது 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 ரூபா பத்தொன்பது ரூபா பத்தொன்பது ரூபா பத்தொன்பது ரூபா பத்தொன்பது விடலாமா?
ஆ. என்ன கேளவே வேண்டாங்க. வரட்டுமா? இந்த எஸ்பி வெண்டையில விலை கொடுக்கலே.
பத்தொன்பது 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 பத்து வாடுறா குறை வாங்க முடியாது. வண்டியெல்லாம் வந்தாச்சு, அதே தெரிஞ்சுக்கிடணும். பத்தொன்பது ரூபா பத்தொன்பது ரூபா பத்தொன்பது ரூபா பத்தொன்பது ரூபா என்ன பத்தொன்பது ரூபா பத்தொன்பது ரூபா முகேசடி
வெண்டை காட்டில வெண்டையில விலை கொடுக்கலே. மழை மழை வெட்டு மழை வெட்டு.
இந்த இதை போடு, இந்த வெண்டாய் போடு. என் முகேஷ் அம்பானியா? முகேஷ் அவர் பேரு. ம்
அடுத்த கேளுங்க. சரியான ஐட்டம். ஆ, பத்து ரூபாய் கேள்வி, பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பாரம் பதினொன்னு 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 பதினோரு ரூபா பதினோரு ரூபா பதினோரு ரூபா பதினோரு ரூபா
ஆ.
ஏழு
ஒரு தரம் பதினோரு ரூபா ரெண்டு தரம் பதினோரு ரெண்டு பன்னிரெண்டு ரூபா மூணு
ஏழு
என்ன எஸ்பி ஆளு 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 ஆளுங்க.
பதிமூணு பதிமூணு பதினஞ்சு ரூபா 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 தானே பதினஞ்சு ரூபா தானே.
தக்காளி இறக்கிட்டு ஓடியா.
ஆ
ரெண்டு வாழை வெளியே எடுத்து உள்ள எடுத்துருங்க, உள்ள எடுத்துருங்க.
ஓடி வாருங்க.
எஸ்பி ரெண்டு கொலை வேணாம் கேளுங்க. மோடியம்மா வெண்டைக்கு வேணாம் கேள ஓடியா. இது பச்சை மிளகா?
ஆமா, உருட்டு
என்
இது வந்து உருட்டு மிளகு, பச்சை மிளகு
உருட்டு மிளகு.
உருட்டு.
இல்லை, உருட்டு மிளகு.
ஓ, உருட்டு மிளகு.
என்ன காரி மிளகு.
இது வந்து காரி காரி மிளகாய் நீளம், அது
சைமு அதில் ஒரு மூடை மாதிரி எடுங்க.
ஆ.
நீளம், இது உருண்டை.
இது இது உருட்டை
ஓ.
ஆனால் ஆனால் இது டேஸ்டாக இருக்கும்.
உரப்பு நல்லா காய்ச்ச நல்லா இருக்கும்.
கேளுங்க. ஒரு ரூபா.
ஆ
ஆ என்ன
ஆ
விஎம்
ஆ இருபது ரூபாய் கேள்வி, இருபது ரூபா இருபது இருபது ஒன்று இருபத்தொன்னு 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 ஒரு தரம், இருபத்தொன்னு ரெண்டு தரம், இருபத்தோரு ரூபா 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 இருபத்தொன்னு என்ன இருபத்தொன்னு விட்டுலாமா?
ஒன்று.
ஆகிய பலமா இருக்கு. இருபத்தொன்னு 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 சாராமனா யாரு
ஏ இதுதான் ஒரே சேனா வேணாம் சொல்லிட்டு.
முப்பது ரூபா மிளகா.
வணக்கம்.
சரி மாத்தாங்க.
என்ன
மூணு
மூணு
அந்த மூணு குமார்.
மூணும் துண்டானா குமார்.
சரி கேளுங்க. ஓடி வா.
ஓடி வா. சரி மறந்து மறந்துடாம. சரி கேளுங்க. ஒரு ரூபா என்ன இருபது ரூபாய் கேள்வி. பாய் பாய் என்னங்க வாங்க. இருபத்தஞ்சு ரூபாய் கேள்வி. இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா.
என்ன ராயப்பனே உருட்டு லோக்கல் உருட்டு இங்க ஓடியாங்க.
அவன் அங்க தழுவி நின்னுங்க. ஆமா இங்க வா. இருபத்தஞ்சு ரூபா.
ஆளுரு ஆளுரு வந்து பார்த்துட்டு போ, மிளகாய் பார்த்துட்டு போ.
ஆ இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரூபா.
மிளகாய
ஆறு ஆறு
ஆறு ஏழு இருபத்தேழு இருபத்தேழு ரூபா இருபத்தேழு ரூபா இருபத்தேழு ரூபா இருபத்தேழு ஒரு தரம், இருபத்தேழு ரெண்டு தரம், இருபத்தேழு உண்டா இருபத்தேழு உண்டா இருபத்தேழு ரூபா இருபத்தேழு ரூபா இருபத்தேழு ரூபா இருபத்தேழு ரூபா இருபத்தேழு ரூபா இருபத்தேழு ரூபா இருபத்தேழு ரூபா.
மிளகா எப்படி இருக்குன்னு பாரு. மூணு மூடை இருக்கு, பச்சை தண்ணி போல இருக்கு. கேளவை சூப்பர் மிளகா, நாட்டு மிளகா, உடன்பரி உடன்பரி.
என்னவா இருபத்தேழு விட்டுலாமா? இருபத்தேழு இருபத்தா இருபத்தேழு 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 சாணம் பார்த்து மூணாவது தான் மூணாவது தான்.
எல்லாம் ஜானம்.
மூணு இருக்கு இல்லை, மூணு உளுத்திக்கங்க.
சரி மூணு உள்ளது.
இருக்கட்டு, மூணு உளுத்தி என்ன
சரி தக்காளி குமார் கொய்யா பாரு கொய்யா பாரு கொய்யா பாரு.
ரெண்டா இருபது ரூபா.
அது என்ன அந்த அந்த சாக்கு
கேளுங்க. அறுபது ரூபாய் கேள்வி. அழகான ரிசைன் பழம்
ரசகதலி அறுபது ரூபாயா?
அறுபது ரூபாய் கேள்வி. எழுபது ரூபாய் கேள்வி. எண்பது ரூபாய் கேள்வி. எண்பது ரூபாய் எண்பது ரூபாய் எண்பது ரூபாய் நூறு நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா நூறு நூறு ரூபா பத்து நூத்தி பத்து இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது முப்பது நூத்தி முப்பது நாற்பது நூத்தி நாற்பது ஐம்பது நூத்தி ஐம்பது அறுபது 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 நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது ஏ நூத்தி அறுபது முகேஷ்
போதுங்கய்யா. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஐம்பது ஐம்பது. ஏய் சரி, அது கொடுங்கய்யா, அது கொடுங்கய்யா, அது கொடுங்கய்யா. அது இது வேற இல்லையா? வேற இல்லையா? வேற ஒண்ணு இருக்காங்க.
கேளுங்க. ஒரு ரூபா
பத்து ரூபா.
என்ன எழுபது ரூபாய் கேள்வி.
ஏய்
நூறுரூவா.
நூறு ரூபாய் கேள்வி. பத்து ரூபாய் கேள்வி. இருபது ரூபாய் கேள்வி.
இது யாரு கேட்டா?
நூத்தி இருபது நூத்தி இருபது வியாபாரி கேள்வி.
யாரு யாரு?
நூத்தி இருபது யாரும் சொல்ல மாட்டாங்க. நூத்தி இருபது ஐயா முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது ஏழு வேலை நூத்தி முப்பது இங்க நீங்க அது சொல்லக்கூடாது. நூத்தி நூத்தி நாற்பது
நூற்றி நாற்பது
நாற்பத்தஞ்சு.
ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது எப்பா நூத்தி ஐம்பது யானாவனா?
அடி அடி
சரி தக்காளி போல
மீரா இந்தால காப்பில போடு.
என்ன வருவா என்ன வருவா பிஎன் அதெல்லாம் தக்காளி சுத்தமா இருக்கும். ஏ ராய்வா பாத்தீங்க, அழகான ஐட்டம், சூப்பர் ஐட்டம், புது ஐட்டம்.
அடியா இருபது ரூபா.
கேளுங்க. ஒரு ரூபா இருபத்தஞ்சு ரூபாய் கேள்வி.
அப்பா
இருபத்தஞ்சு ரூபா ஆ இருபத்தஞ்சு
எத்தனை கிலோ டப்ஸு?
இருபத்தஞ்சு கிலோ, இருபத்தஞ்சு கிலோ.
கிலோ டப்பா கழிச்சு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரூபாய் கேள்வி. இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா. பாத்தீங்களா? ஆறு இருபத்தாறு இருபத்தாறு ஏழு
பழுத்தது பழுத்தது.
எட்டு
இரட்டு இருபத்தெட்டு ரூபா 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 இருபத்தெட்டு ஒரு தரம் இருபத்தெட்டு ஒன்பது முப்பது முப்பது ரூபா முப்பது ரூபா முப்பது ரூபா முப்பது ரூபா முப்பது ரூபா முப்பது ரூபா. மதி
நான் தான் கேட்டேன்.
என்னப்பா
இல்ல இல்ல,
ஏன் சும்மா?
நாங்க நாங்க வள வள கமிஷன் கடைக்கு வந்தா நாங்க அப்படி தானே சொல்லுவோம். தள்ளுங்கள தள்ளுங்களேன்னு சொல்லுவோம். வந்தா கொலை எடுத்துட்டு போகணும்னு சொல்லுவோம்.
ஆமா, வாங்க வாங்க. சரி.
அடுத்து எங்கே வரேன்?
ஆ ஏ தள்ளி சார்னு சொல்லலாம். ஆமா, வியாபாரம் வாங்க, வெறுத்து வியாபாரம்.
ராஜு அண்ணா வந்துட்டாரு. வியாபாரம் எடுக்காண்டாமா?
சரி, கேளுங்க. ரூபா
ஆ
இறக்கம் செய்யணும்ல.
சொன்னா ஐயா தலைவர், நம்மளும் பண்டாரம் கமிஷன் கடை தான் நல்லா தெரியும். வரக்கூடிய கஸ்டமருக்கு முக்கியம் தான்.
மூட த உங்க மேலே பட்டு அப்புறம் யாரு பதில் சொல்லுவா?
ஆ இருபத்தஞ்சு ரூபா மூணு கேள்வி.
மேலே பட்டுட்டா
இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு
இந்த கிந்திக்காரன் மசாலா சொல்லுவோம் எப்படி சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை, மூட்டை தலைங்க தலைங்கன்னா மூட்டை அவன் தலையோடலாம் நிற்கும்.
ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா கேள்வி.
முப்பது ரூபா.
முப்பது ரூபா தேவைப்பட எடுத்து ஐயோ ஐயோ பிரயோஜனம் மாதிரி நாளைக்கு ஓசை ஒன்றும் கிடையாது. முப்பது ரூபாய் கேள்வி.
ஒன்று
ஒன்று முப்பது ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி மூணு நாலு அஞ்சு முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா மதியம் முப்பத்தஞ்சு மதியம்.
மூணு மேனி தக்காளி வேணா கேளுங்க. ஆயிரத்தி நானூறுரூவா தக்காளி. இந்த ராயப்பனே வேணா கேளுங்க, கேட்டால் தான் கிடைக்கும். இந்த ராயப்பன் நாலு இல்லைங்க, மீதி
இந்த ரெண்டா ஒரு ஒளிஞ்சாச்சு வருது அங்கே சாத்துங்க.
இறங்கி இருக்கு.
ஆ யாருங்க? ஒரு ரூபா இருபது ரூபாய் கேள்வி.
மண்டை குத்தாத, கண்ணை கூடாத.
இருபது ரூபாய் கேள்வி. இருபது ரூபா இருபது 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 ஒன்னு ரெண்டு மூணு அஞ்சு இருபத்தஞ்சு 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 ரூபா இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா சாணாவனா.
அடி அடியா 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 அடியா. அஞ்சு ஆ ஏ பொடி சைக்கு ஏ ஏ பொடி ஏ கிலோ பொடியா ரொம்ப பொடியா இருக்கியா?
அடுத்து வேலையவா பொடிய பார்ப்போமா?
நான் ஜெயபால்.
ஆ போடுவாமா.
தாத்தா அந்த கவரில் தக்காளி வெளியாடும்.
மொத்தம் போட்டு கொடுத்துருவோமே, மொத்தம் போட்டு கொடுப்போம்.
இல்லை, ராயப்பன் எத்தனை நாள் இருக்கு?
அடி அடி.
ஏ கவர் வேணியாப்பா
ராயப்பன் எத்தனை நாள் இருக்குல்ல?
அது கரும்புள்ளி.
பத்தா?
கரும்புள்ளி. சரி, மொத்தமா கேளுங்க. இருபத்தஞ்சு ரூபாய் கேள்வி.
உங்களுக்கு வந்த ஆளுக்கு நாங்கள் கொடுக்கணும்ல, அதுதான்.
ஆ முப்பது ரூபா அங்க போச்சு, நாற்பது இங்க போச்சு.
சரி சரி சேத்தா அறுபது
மொத்தமா ஆமா அறுபது எழுபது எண்பது
மேனி மேனி தக்காளி இது கவர்ல
நூறு.
நூறு அங்க போயிடுச்சு.
இருக்க. மேனி
நூறு ரூபா நூறு ரூபா நூறு நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா. ஆ விடலாமா? நூறு ரூபா நூறு ரூபா.
கவர்ல இருக்க மேனி தக்காளி இது.
என்ன முருகா விடலாமா? நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா. நான் நூறு ரூபா வாங்கி அடுத்தது.
அடுத்ததா போடு.
ஏய் சென்னான போடுங்க.
ஆ ஏ அவங்க கேட்டா நூறு ரூபா.
கொண்டா நூறு அடுங்க.
என்ன
ஒரு ஒரு வாயை பத்தி நின்றுடுங்க. எல்லாம் முடிச்ச அப்புறம் ஆள் கட்டிடுவாங்க.
ஏழு ரூபா கேள்வி. ஏழு ரூபா ஏழு ரூபா இந்த பந்தலா.
மொத்தமாக போடுங்க.
இந்த எஸ்பி தக்காளி வேணா கட்டிடுங்க.
மொத்தமாக நூறுரூவான்னு போடுங்க.
ஆ சரி, எட்டு ரூபா கேள்வி.
மொத்தம் நூறு.
எட்டு ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா.
பத்து ரூபா கேளு. பத்து ரூபா.
பதினொன்று இங்க வைத்து பதினொன்று இங்க வைத்து பதினொன்று ரெண்டு பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா பன்னெண்டு.
இது எடையங்க தாத்தா.
சரி
நூறு திராசு
நாற்பது ரூபா இருக்கு தக்காளி. ஆயிரத்தி நானூறுரூவா தக்காளி விலை.
இது இது
இல்லை ஜெயபால் தான் போடுங்க.
சரி கேளுங்க.
ஆயிரத்தி நானூறுரூவா விலை போயிருக்கு தக்காளி.
ஏ எடையங்க வா.
இதுவா ஒண்ணு போல இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது, ஒண்ணு போல அப்படியே இருக்கும்.
இந்த
கேளுங்க, ஒரு ரூபா முப்பது ரூபாய் கேள்வி.
முப்பது ரூபாய் கேள்வி.
சும்மா கிடையாது. முப்பது ரூபா, முப்பது, முப்பது, முப்பது ரூபா, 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 முப்பது ஒரு தரம், முப்பது ரெண்டு தரம், முப்பது ஒண்ணு, முப்பத்தொன்னு ரெண்டு, முப்பத்தி ரெண்டு அங்க போயிட்டு முப்பத்தி ரெண்டு ரூபா, முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு ரூபா, முப்பத்தி மூணு ரூபா சாணவனா.
புடுங்க போலாமே.
நீங்க தலைவா என்ன ஆச்சு?
ஆ
இருநூத்தி நாற்பது ரூபா.
சரி ஐயா, வெள்ளரிக்காய் ஒண்ணு கேளுங்க. ஒரு ரூபா நூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, இருநூறு, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா,
நூத்தம்பது ரூபாய் கேள்வி. எழுபது. காய் நல்ல காய் தான், கலர் காய் நல்ல
வெள்ளரிக்காய் கிடையாது, பத்தாயிரம் கிடையாது.
இருநூத்தி இருபது.
முப்பது
ஏன் பத்து தானே கேட்டேன்.
பத்து கிடையாது சார்.
அப்படியா?
இருநூத்தி இருபது, முப்பது அங்க போச்சு, நாற்பது இங்க போச்சு,
முப்பது
ஏன் அப்போ ஓனர் கொடுங்க.
ஐம்பது இங்க போச்சு, அறுபது அங்க போச்சு, எழுபது இங்க போச்சு. இருநூத்தி எழுபது ஒரு தரம், இருநூத்தி எழுபது ரெண்டு தரம், இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது சாணாவனா.
துண்டு வெள்ளரிக்காய் தட்டி விடுங்க.
ஏய் தட்டுவா, லேய்
ஐயா பொடி தக்காளி எங்க மகா?
தட்டுல அதுக்கு எல்லாம் ரூமை படுத்துக்கடை ஒரு குச்சமா தட்டு. ஆ கேளுங்க, ஒரு ரூபா சாகாலை.
இவரு அப்ப யார் கேட்டாரு? பன்னெண்டு ரூபா கேட்டா இவரு தானே கேட்டாரு.
ஏ பன்னெண்டு ரூபா முடுங்க முடியும்.
நல்லக்கா.
சரி கேளுங்க, எழுபது ரூபா கேள்வி. எழுபது சாகாலி பண்ணாம எழுபது ரூபா, எழுபது ரூபா, எழுபது ரூபா, எழுபது, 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 எழுபத்தஞ்சு, எண்பது, எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு ரூபா,
கேளு, சும்மா வெள்ளரி என்ன வரோம் நல்லா இருக்கலாம்.
நூறுரூவா.
எண்பத்தஞ்சு, நூறு ரூபா, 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 நூறு ரூபா.
நல்லா பிஞ்சு ஐட்டம் சாரக்கு நல்லா பிஞ்சு. சாம்பிள் போட்டு பாருங்க.
இந்தா நூறு ரூபா அணைச்சிடாங்க.
அவருக்கு கொடுங்க கையில.
இந்த யூடியூப்
யூடியூபுக்கு நூறு ரூபா.
எல்லாம் எல்லாம் வீடியோ எடுத்துருக்கா.
அது ஆ அதேவா.
பிஞ்சு காய் சாப்பிட்டாச்சுன்னா நல்லா குஞ்சு எந்திக்கும்.
சரி, ஓ மொந்தங்கொலையா பாருங்க, மொந்தங்கொலையா பாருங்க. டேய் இதை வெட்டுவாங்க அவங்க. வெட்டுல வந்து
சரி தலைவா, சாக்கு எடுக்கலாமா?
ஆமா சாக்கு உங்களுக்கு.
எனக்கு தானா?
ஆ
சுத்து வந்து தெலுங்கு வந்து நமக்கு
அது அள்ளி போடுங்க, இல்லைன்னா
சரி கேளுங்க, ஒரு ரூபா. ஆ என்ன இரநூறுபா கேள்வி.
இல்ல வேற அங்க இல்ல.
பத்து.
பத்து வரையா இருநூத்தி பத்து, இருபது, முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது ஒரு தரம், இருநூத்தி நாற்பது, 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 இருநூத்தி நாற்பது.
அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. கழுத்து கழுத்துக்கு யாருக்கு அது?
கேட்க ஆள் இல்லை இல்லையா?
ஆமா கேட்கல. இருநூத்தி நாற்பது. ஏ என்ன ஏ எடுத்தியா?
சரி, ஆமாம், கொஞ்சம் நாள்
சரி மேலாளி, இன்னைக்கு இது பூசணிக்காய் இன்னைக்கு என்ன விலை?
பூசணிக்காய் அன்னைக்கு சார் மூணு ரூபா ரெண்டு ரூபா.
அந்த அளவு ஆகி போச்சு.
அது ரொம்ப கீழே.
செமட்டு கூலி இல்லை, ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், தடியங்க பத்து ரூபா எட்டு ரூபா.
ஓ, பத்து ரூபா எட்டு ரூபா.
ஆமாம், அந்த சாம்பல் தடியங்க ஒரு அஞ்சு ரூபா, நாலு ரூபாய் கேட்டாலும் கொடுப்போம், மூணு ரூபாய் கேட்டாலும் கொடுப்போம்.
அந்த பக்கம் இருக்கிறது ஆ அஞ்சு ரூபா. ஐயோ, எப்படி விவசாய பாடு ரொம்ப சிக்கலாகி போதே.
விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டம் சார்.
செமட்டு கூலி இல்லை.
விவசாயிகளுக்கு எதுவுமே கிடைக்காது.
ஆ
ஆமாம், வண்டிக்காரன் மட்டும் வாடகை வாங்கிட்டு போவோம் கேட்டிங்களா?
சரி சரி. ஆ
அதுக்கப்புறம் நாங்கள் விற்று கொடுக்குற கமிஷன் கடை எங்களுக்கும் பைசா கிடைக்காது.
ஆ உங்களுதும் இல்லை.
காரணம் என்னென்னா இவங்க கொண்டு போகிற விற்றா தாங்க வருவான், இல்லை வர மாட்டான்.
ஆ ஆ சரி,
அப்படி லாஸு. ஆனால் விவசாயிகளுக்கு பெருசு.
சரி லாஸ்ட்.
ஆமாம், எந்த பிரயோஜனமும் கிடையாது.
சரி.
ஆமாம், வரணும் சார், வரணும்.
ஆ வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் இந்த செய்தி.
வேறு அடுத்த அடுத்த நாள் மீட் பண்ணுவோம்.
சரி, வெற்றி உண்டாகட்டும்.
சரி, okay sir, okay okay okay.
okay.
நீங்கள் வந்தீங்க ஒரு இல்லையா? ஆமாம்.